Hi friends, welcome to crazy Tamilachi. நம்ம crazy tamilachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இந்த வீடியோவில் சூப்பரான செம்மையான ஆசமான அதிரடியான திவாலி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த திவாலி கலெக்ஷன் உங்களுக்காக எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, டேரெக்டாக சூரத்துலேருந்து வந்திருக்கு. சூரத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட்டான, இந்தியாவில் நம்பர் 1 மேனுஃபேக்சரிங் யூனிட்டான அஜ்மீரா ஃபேஷன்ஸ்லேருந்து இந்த வீடியோ உங்களுக்கு வந்திருக்கு. தீபாவளிக்கு என்னென்ன நியூ சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் லாக்டவுனுக்கு அப்புறமா லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் அஜ்மீரா ஃபேஷனோட அஜய் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து காமிக்க போகிறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக காத்துட்டே இருக்குது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக போயும் அங்கே போயிட்டு பொறுமையாக என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ எல்லாம் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டில் இருந்துகிட்டே அஜ்மீரா ஃபேஷன்ஸில் பர்ச்சேஸ் பண்ணலாம். மினிமம் பில்லிங் அமௌண்ட் 15,000. 15,000க்கு நீங்கள் வந்து சரக்கு எடுத்து தீபாவளிக்கு வச்சு சேல் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரத்தில் மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கே உங்களுக்கு வந்து ப்ராடக்ட்டை கொடுக்கறதுனால உங்களுக்கு ரொம்பவே வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து அஃபோர்டபுளாக இருக்கும். அண்ட் சில ஐட்டம்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ரேட் கூட இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. குவாலிட்டி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் ரேட் ஒரு சில ஐட்டம் முன்ன பின்ன வரும். இன்னும் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. அஜ்மீரா ஃபேஷன்ஸோட பார்ட் 1 பார்ட் 2 வீடியோஸ்லாம் நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கில் கொடுத்துருக்கோம். அதை ஃபஸ்ட்டு போயிட்டு நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் அதுக்கான அத்தனை பதிலும் அந்த வீடியோஸில் கிடைக்கும். ஸோ அந்த வீடியோவை பார்க்காதவங்க நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துருங்க. அப்போ தான் உங்களோட டவுட்ஸ் கிளியர் ஆகும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட crazy tamilachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வீடியோ பார்த்து முடிச்ச அப்புறம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த சாரீலாம் பார்த்துட்டிங்கன்னா கம்ப்ளீட்டான சாரீஸு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வேல்யூ அடிஷன் போகும். வேல்யூ அடிஷன் போனதுக்கப்புறமா எல்லாமே கட்டிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அது வந்து யார் யாரெல்லாம் டெலிவரி கொடுக்கணுமோ அவங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். இது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இதுவும் ரெடியானது. இது வந்து இருக்கிறதுலே பிரம்மாண்டமாக ஒரு டிசைனில் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்றது பார்க்குறீங்க. நல்ல சாஃப்டாகவும் இருக்க போது அதுவும் இல்லாமல் பிரம்மாண்டமான மெட்டீரியலாகவும் இருக்குது. அதை விட பெரிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த வாவ், இதோட கலர் வந்து என்ன கலர்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் உங்களுக்கு இருக்கும். இந்த கலரில் வந்து உங்களுக்கு சாரீ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லைட் கலர்ஸில் வெரைட்டிஸில் நம்மக்கிட்ட நிறையா இருக்குது. அந்த சைடில் வரும். இது ஷார்ட் பல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஃபுல்லாக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உடம்பு பகுதியால் வரும். ஹாய் வீவர்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் அஜய், அஜ்மீரா ஃபேஷன்லேருந்து உங்களுக்காக பேசிகிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் இந்த கொரோனா டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பேத்துக்கு கொரோனா வந்துட்டு போயிட்டு இருக்குது. மாஸ்க்கு வந்து நான் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நான் பேசுகிறேன். அப்போ தான் கொஞ்சம் கிளியராக கேட்கும் உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் எல்லாருமே சோஷியல் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்கள். மாஸ்க் எங்கே போனாலும் கேரி பண்ணுங்கள், கையிலேயே வச்சுருங்க. அதே மாதிரி ஹேண்ட் வாஷ் அடிக்கடி பண்ணுங்கள்.
அதுவும் இல்லாமல் பிஸ்னஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த கொரோனா இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணணும் அப்படிமோ அது எல்லா விஷயமும் நம்ம பண்ணணும். இப்போ வந்து மார்க்கெட் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. மார்க்கெட் ஓப்பன் பண்ணதுனால எல்லா பிஸ்னஸும் ரெகுலராக போகிற மாதிரி நடந்துகிட்ருக்கு. பாருங்கள், இது எல்லாமே டெலிவரி பண்ணுறதுக்கான இருக்கிற எல்லா சாரீஸும் ரெடியாக இருக்குது. ஸோ எல்லோரும் பேக் டு ஃபார்ம் வந்துட்டாங்க. நிறைய பேர் பிஸ்னஸ் ஆரம்பித்தாச்சு. அதே மாதிரி இப்போ புதுசாக பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது வந்து ஒரு ரைட்டான டைம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ பீசஸ் வேணும், எத்தனை ரூபாலேருந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னாவே போதும். நம்ம ப்ரொடக்ஷனில் ஏகப்பட்ட ப்ரொடக்ஷனில் நம்ம வந்து பண்ணி முடிச்சாச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாரீஸ்லாம் முடிஞ்சு கட் பண்ணி இதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல்யூ அடிஷனுக்கு கொண்டு போய் நாங்கள் வைப்போம். அது பார்த்ததுக்கப்புறம் ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா யார் யார் கேட்டிருக்காங்களோ அவங்கக்கிட்ட இந்த மாதிரி ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் தயாராகி இருக்கும். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா சாரீஸும் இது பண்ணியாச்சு. ஸோ இந்த கொரோனா டைமில் வந்து எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்பட்டுருந்தாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து வந்துட்டும் போயிருக்கு கொரோனா. ஆனால் பார்த்திங்கன்னா ஆண்டவன் புண்ணியத்தில் இப்போ வந்து நம்ம வந்து பிஸ்னஸை திருப்பி ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம திருப்பியும் வந்து வேல்யூ எடிஷனுக்காக போக போகுது. பாருங்கள், இது மாதிரி வந்து எடுத்து உங்களுக்கு என்ன மாதிரி டிசைன்ஸில் வேணும் அப்படின்றது, டைமண்ட் வச்ச மாதிரியோ இல்லை வெறும் எம்ப்ராய்டரி மட்டும் இருக்கிற மாதிரி, இல்லை பிரிண்டட் சாரீஸு, எந்த மாதிரி சாரீஸ் வேணாலும் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறதும் நம்ம இருக்கோம் எப்போவுமே. அதுவும் இல்லாமல் நம்மளோட பிஸ்னஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 10,000 15,000 கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஆரம்பித்து நீங்கள் வந்து சிறு தொழிலாக ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. எந்த ஒரு டிசைன் நீங்கள் வேணும்னு கேட்டாலும் வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா போதும். இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா வியூவர்ஸ், அதாவது இந்த பக்கம் ஃபுல்லாகவே பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே ஃபினிஷிங்கான சாரீஸை வேல்யூ அடிஷன் பண்ணி செக் பண்ணி நாங்கள் வச்சுட்டே இருப்போம். அது இல்லாமல் ஸ்டாக்ஸ் எப்பவுமே நம்மக்கிட்ட நிறையா இருக்கிறதுனால நீங்கள் எப்போ எவ்வளோ ஸ்டாக் கேட்டாலும் சரி நாங்கள் உங்களுக்கு கொடுக்க முடியும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை பார்த்து நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா போதும். இப்போ வந்து கொரோனா இந்த சோஷியல் டிஸ்டன்ஸ்லாம் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுனால நாங்களும் ஸ்டாஃப்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், எல்லாமே வந்து கையில் க்ளவுஸ் போட்டிருக்காரு, அதே மாதிரி மாஸ்க் போட்டிருக்காரு. வரவங்க பயந்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கையிலெல்லாம் சானிடைசர் போட்டு அந்த மாதிரி தான் நாங்கள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எந்த ஒரு பயமும் இல்லை அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ நம்மளும் வந்து எல்லாமே ஃபுல்லாக இந்த ஃபுல் ஷாப்பே வந்து சானிடைசர் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் தாராளமாக வரலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்க போகிறதில்ல. பாருங்கள், இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இந்த டிசைன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸை நாங்கள் ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் வந்தீங்க, பிடிச்சிருக்கு, செலக்ட் பண்ணிட்டு ஜாலியாக நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் குவாலிட்டி வைஸில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டியில் உங்களுக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அதை விட பெரிய விஷயம் பார்த்திங்கன்னா ஒரு சாரி நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிற பாருங்கள்.
இந்த சாரீ பாருங்கள். இந்த சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாகவும் அருமையான டிசைன்லேயும் உங்களுக்கு இருக்குது. பாருங்கள் எவ்வளோ லென்த் இருக்குது அப்படின்னா நல்ல சாஃப்ட்டு. ஒரு தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். எந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் வந்து கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த சாரியோட வந்து என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கையில் போட்டிருக்க மோதிரம் இருக்குது பார்த்தீங்களா, அது உள்ளே நம்ம விட்டு எடுத்தோம் அப்படின்னாவே இங்கே பாருங்கள் ஃபுல்லாக எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்றது நீங்களே பாருங்கள். அவ்வளோ சூப்பர் சாஃப்டில் இருக்க போது உங்கள் ஸ்கின்னுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வரப்போகிறதும் கிடையாது. பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பரான சாஃப்டில் இருக்குது அப்படின்னு பாருங்கள். பாருங்கள், நான் கையில் போட்டிருந்த மோதிரம் தான், அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்புல இருக்கிறதே தெரியாது, அந்த மாதிரி ஒரு சாரி வெயிட்டே இல்லாமல் இருக்கும், சாஃப்டாகவும் இதாகவும் இருக்கும். இந்த டிசைன்ஸ் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பாருங்கள், இது வந்து ஸ்கூல் டீச்சர்ஸாக போகிறவங்க, அப்புறம் வந்து ரெகுலர் ஒர்க் போகிறவங்க, அவங்களுக்குலாம் வந்து இதாக இருக்கும். எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். முந்தானை எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் சைடில் இந்த மாதிரி சாரீஸ் தான் வந்து எல்லாருமே விரும்பவும் செய்கிறாங்க. ராஜஸ்தானி சாரீஸாக இருக்கட்டும், ஜெய்பூரி சாரீஸாக இருக்கட்டும், இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கூட எல்லாருமே வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி டிமாண்டும் ரொம்ப ஜாஸ்தியாகவே போயிட்டுருக்கு. நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நிறைய பேர் கஸ்டமர் வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், இந்த இது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சாரீஸ் அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஸ்டிஃபாக இருக்கும் இந்த சாரீஸு. இந்த சாரியில் வந்து உங்களுக்கு என்ன பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நீங்கள் வாஷ் பண்ணவோ இல்லை கலர் போயிடணும் எந்த ஒரு பயமும் உங்களுக்கு தேவையில்லை. இங்கே பாருங்கள், இது வந்து இதான் முந்தானி. மீதி இருக்கிறது எல்லாமே பாடி பகுதி வந்துடும், அதாவது உடம்பு பகுதிக்கான வரும். ஸோ எல்லாருமே வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். கலர்ஸ் பாருங்கள், 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸில் உங்களுக்கு வருது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இப்போ வந்து ரீசெண்டாக புதுசாக வந்திருக்கிற சாரீஸு. அதுக்கப்புறம் நம்ம வந்து வேல்யூ அடிஷனுக்கு அனுப்புவோம். அனுப்பிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அப்புறம் அவங்க செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா டெலிவரி யார் வந்து புக் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துருவோம். ரேஞ்சு வந்து பார்த்திங்கன்னா என்ன ரேஞ்சில் இருக்குது அப்படின்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்க மாதிரி 45 ரூபாயிலேருந்து 5000 6000 ரூபா வரைக்கும் இருக்குது. அதில் வந்து நீங்கள் எந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி தாராளமாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். எல்லா சாரீஸுமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாகவும் தரமாகவும் இருக்குது. ஒரே மாதிரியே உங்களுக்கு நிறையா வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்டாக்ஸ் தாராளமாக வச்சுக்கலாம். ஒருவேளை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மோட்டார் சைக்கிளை வச்சு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, சைக்கிளை வச்சு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட பெரிய விஷயம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் வாங்கி நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்ககிட்ட ரெகுலராக வந்து வாங்குறதுக்கு இது பண்ணுவாங்க. குவாலிட்டி செம்ம குவாலிட்டி. இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 கலர்ஸில் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது. எப்போவுமே உங்களுக்கு இருக்கும். ஸ்டாக்ஸ் வந்து நம்மக்கிட்ட எப்போவுமே இருக்கும். நீங்கள் வாங்கி ஒரே நாளில் தீர்த்துட்டீங்க அப்படின்னா கூட இமீடியட்டாக நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இருக்குது. அதுவும் இல்லாமல் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கனால உங்களுக்கு இதாக இருக்கும். கொஞ்சம் முன்னாடிலாம் போய் பார்க்கலாம். வாங்க வாங்க, அப்படியே கூட்டிகிட்டு போகிறோம் வாங்க. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது பாருங்கள், சம்மர் டைமில் என்ன கட்டணும், வின்டர் டைமில் என்ன மாதிரி கட்டணும், என்ன மெட்டீரியல் கட்டணும் அப்படின்றது எல்லாமே நாங்கள் பார்த்து தான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சாரீ பாருங்கள், வாவ் சூப்பர். அதாவது இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்டல் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. லைட் கலர்ஸில் இருக்கிற சாரீஸு. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து லைட் கலர்லேயும் டார்க்கும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். பாருங்கள், இது வந்து ஃபுல்லாகவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஷார்ட் பல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஷார்ட்டில் இருக்கிற முந்தானி, அதுக்கு உள்ள எண்டு வரைக்கும் பாருங்கள், இது ஃபுல்லாக பாடிக்கு உங்களுக்கு கவர் ஆகிக்கிற மாதிரி இருக்கும். நல்ல சூப்பரான ஒரு கலரில் டார்க் கலரில் மிக்ஸ் பண்ணி லைட்டும் டார்க்கும் மிக்ஸ் பண்ண மாதிரி போட்டு சூப்பராக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸும் வந்து நிறைய பேர் லைக் பண்ணி வாங்குறாங்க. இது எல்லாமே கேட்குறாங்க, இந்த மாதிரியும் கேட்குறாங்க. சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் ரொம்ப லைக் பண்ணி வாங்குறாங்க. நிறைய பேர் இப்போ வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது எல்லாம் என்ன மாதிரி டேஸ்ட்டில் வேணும், எப்படி வேணும் அப்படின்றது பார்த்துருப்பீங்க. அங்கே பாருங்கள், அந்த பக்கம் இருக்குது பாருங்கள். இந்த எல்லாமே கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. நம்ம ஃபுல்லாக ஸ்டாக்ஸ் வச்சுருக்கோம். எப்போ வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கஸ்டமர்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் திருப்பி வர ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், எல்லாம் கொரோனா முடிஞ்சதுக்கப்புறமா இவ்வளோ திருப்பியும் ஆர்டர்ஸ் வந்துருச்சு. நாங்கள் வந்து எல்லாம் பேக் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எல்லாம் வேல்யூ அடிஷன் முடிச்சு அப்படிச்சுன்னா ப்ராப்பராக வந்து பேக் பண்ணி நாங்கள் அனுப்பிச்சி விட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பார்சலும் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா நீட்டாக சானிடைஸ் பண்ணி உங்களுக்கு ஃபுல்லாக வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் பண்ணுறோம். பாருங்கள் எப்படி பேக் பண்ணுறாங்க, நீங்களே பாருங்கள், நீட்டான பேக் பண்ணுறாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா எப்பவுமே welcome தான், நீங்கள் தாராளமாக பண்ணலாம். கீழே வாட்ஸ்அப் நம்பரை பார்த்துங்க, பார்த்துட்டு அந்த வந்து பார்த்துட்டு நீங்கள் அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா போதும். மேற்கொண்டு உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கை பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணலாம். ஸோ பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு கரெக்டான டைம் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் யோசிச்சுட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையவே கிடையாது. 10,000 15,000 அந்த மாதிரி இருந்தால் போதும். நீங்கள் ஜாப் பண்ணிட்டுருக்கீங்கன்னா அது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கட்டும். இல்லை ஒரு வேளை ஜாப் போயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. எப்பவுமே பிஸ்னஸ் உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆரம்பித்தோம் அப்படின்னாவே நல்லாயிருக்கும். அதே மாதிரியே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் அம்மா அக்கா யாராவது இருக்காங்க அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற ஆர்வம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் ஒரு 10,000 15,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா போதும். சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணாங்களே போதும், நல்லா காசு சம்பாதிக்கலாம். இன்னொன்று, நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூரத்தில் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலை கொஞ்சம் கொஞ்சமாக செய்யும்போது சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சிடலாம். இந்த காலகட்டத்தில் வந்து வீட்டில் இருந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுல தப்பே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு டைம் வந்து யாருக்குமே கிடைக்கவே கிடைக்காது.
நீங்கள் வந்து யோசித்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா பாருங்கள். உங்களுக்கு கீழே WhatsApp number இருக்குது. நிறைய லேடிஸ் கஸ்டமர்ஸ் தான் நம்மக்கிட்ட இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து வீட்லேயே வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நிறையா வந்து ஸ்டிச்சு அதை டெய்லரிங் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி ஷாப்பும் வச்சுருக்காங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு ரைட் டைம். கண்டிப்பாக அவங்களுக்குலாம் வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்கிறவங்க அஜ்மீரா ஃபேஷனில் வந்து நீங்கள் தாராளமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம், நிறையாவும் சம்பாதிக்கலாம். ஸோ ஏதாவதுன்னா டவுட்னா டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். Thank you so much.